காவல்துறை சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வரக்கூடிய எஸ்ஏ எக்ஸாமுக்கு வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு நிறையா காவல்துறை சொந்தங்கள் வந்து படிச்சிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி நம்ம அகாடமிலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சார் எப்போ கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க, டெஸ்ட் பேட்ச் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி மாதிரியுமே வந்து என்கொயரி பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ ப்ரீவியஸ் வீடியோ தொகுப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக வந்திருக்கக்கூடிய லா பற்றி நம்ம வந்து வீடியோஸ் போட்டிருந்தோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு வந்து இந்த புதிய லா வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது, அதே மாதிரி டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் படிக்கிற எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு பார்க்கும்போது பாஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ என்ன ரீசன்? அதே மாதிரி ஒருத்தர் டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு வந்து எலிஜிபிள் இருந்தும் படிக்கலை அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் மட்டும்தான் ரெஸ்பான்சிபிள். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு எந்த மாதிரி படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம், எந்தெந்த லா வந்து ஒரு காவல்துறைக்கு வந்து மிக மிக முக்கியமானது அப்படிங்கிற மாதிரி முழு வீடியோ தொகுப்பாக வந்து இந்த வீடியோ தொகுப்பு இருக்க போது. ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டா யாராவது ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க, நான் வந்து காவல்துறையில் சேர்ந்து அஞ்சு வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, என்கிட்ட ஒரு டிகிரி வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு வந்து எலிஜிபிள், படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? அதே மாதிரி ப்ரீவியஸ் எக்ஸாமில் உங்களுடைய மதிப்பெண்கள் வந்து ஒரு மதிப்பெண்கள் ஒரு மார்க்கில் ரெண்டு மார்க்கில் ஃபிசிக்கலில் வந்து நீங்கள் வந்து மிக்ஸ் மிஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ அதுலேயுமே இருந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து கற்றுருப்பீங்க. ஸோ அது எதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமில் பண்ணாமல் நீங்கள் எக்ஸாம் வந்து ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ ஐபிசி ஐபிசியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மக்கள் இந்தியாவில் வாழக்கூடிய ஒரு ஆணோ பெண்ணோ தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன தண்டனை? ஆயுள் தண்டனையா, மரண தண்டனையா, அபராதமா, பத்து வருஷம் சிறைக்காவல் தண்டனை, ஐந்து வருடம் சிறைக்காவல் தண்டனை, மூன்று வருடம் சிறைக்காவல் தண்டனை, இந்த மாதிரி ஒரு ஆணோ பெண்ணோ ஃபீமேல் ஆர் மேல் ரெண்டு பேருமே வந்து தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு உண்டான பனிஷ்மெண்ட்டை சொல்லக்கூடியதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐபிசி. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஎன்எஸ். ஸோ பிஎன்எஸ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பாரத நியாய சங்கீதா அப்படிங்கிற மாதிரி வந்து மாற்றி வச்சுருக்காங்க. இந்த பாரதிய நியாய சங்கீதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதில் ஏகப்பட்ட மாற்றங்கள் வந்து இருக்கு. ஐபிசிக்கும் பிஎன்எஸ்க்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முற்றிலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது. என்னதான் டிஃப்ரெண்ட் இருந்தாலுமே வந்து நம்ம எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரிஞ்சுக்கிறணும்னு வந்து அவசியம் கிடையாது. அசிய ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன செக்ஷன்லாம் வேணுமோ அதை மட்டும் வந்து நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் போதும். சேம் டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில செக்ஷனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து முக்கியத்துவம் இல்லாமல் இருக்கலாம், நமக்கு வந்து தேவைப்படாமல் இருக்கலாம். ஆனால் அதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறணும். சொல்ல வர்றது புரியுதா?
நமக்கு முக்கியமானது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நல்லா தெரிஞ்சுக்கிறணும். நமக்கு முக்கியம் இல்லாத செக்ஷனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் லைக் that இது வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறணும். ஓகேவா? ஸோ பிஎன்எஸ்ஸை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஎன்எஸ் பாரதிய நியாய சங்கீதா, இதனுடைய ஃபுல் ஃபார்ம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியாமல் இருப்பீங்க, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த பிஎன்எஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இருபது அத்தியாயம் வந்து அவைலபிளாக இருக்குது. முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு பிரிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த இருபது அத்தியாயம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த இருபது அத்தியாயமே வந்து காவல்துறைக்கு வந்து தொடர்புடையது. ஆனால் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்கணும்னு அவசியம் இல்லை. மிக மிக முக்கியமானது மட்டும் நம்ம நல்லா படித்தா மட்டும் போதுமானது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா கொலை குற்றம், கொள்ளை குற்றம், கற்பழிப்பு, கூற்று கூட்டு கற்பழிப்பு, திருட்டு, கூட்டு கொள்ளை, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாலியல் வன்கொடுமை, வரதட்சணை மரணம். ஸோ இந்த மாதிரி டே டு டே லைஃப்பில் ஒரு சேசன் இருக்குது அப்படின்னா அந்த சேசனில் எந்தெந்த கேஸ் வந்து அதிகமாக ரிஜிஸ்டர் ஆகுதோ அந்த கேஸுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எஃப்ஐஆர் வந்து ஃபைல் பண்ணுவோம். அப்போது அந்த செக்ஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இப்போ பெரிய பெரிய சிட்டி சைட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி இந்த மாதிரி சிட்டி சைடில் உள்ள ஏரியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னைய பற்றி, என் ஃபேமிலியை பற்றி வந்து இந்த நபர் வந்து தப்பாக சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி வந்து டிஃபார்ம் கே டிஃபார்மேஷன் கேஸ் வந்து ஃபைல் பண்ணுவாங்க, அவதூறு வழக்கு வந்து ஃபைல் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு என்ன செக்ஷன் அப்படிங்கிற மாதிரியுமே வந்து அதையுமே வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறணும். ஸோ இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெனால்ட்டி வந்து எப்படி பே பண்ணணும் எக்ஸெட்ரா. ஸோ இது பற்றின டீட்டெயிலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரிஞ்சு வச்சுக்கிற மாதிரி இருக்கும். பிஎன்எஸ்ஸை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபது அத்தியாயம் இருக்குது. இந்த இருபதுமே வந்து நமக்கு வந்து முக்கியம் கிடையாது. ஆனால் எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறணும். நமக்கு டே டு டே லைஃப்பில் என்னெல்லாம் வேணுமோ அதை மட்டும் நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் பேட்டர்ன் வந்து எப்படி இருக்கும், எப்படி வேணால் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செக்ஷனை வச்சு கொஸ்டின் கேட்கலாம், அத்தியாயம் வச்சு கொஸ்டின் கேட்கலாம், அந்த செக்ஷன் சொல்லக்கூடிய எக்ஸ்பிளைன் வச்சு கொஸ்டின் கேட்கலாம். அதே மாதிரி அத்தியாயம் இருக்குது அப்படின்னா இப்போ பிஎன்எஸ்ல அத்தியாயம் ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்டனைகள் பற்றி சொல்லுது, பனிஷ்மெண்ட் பற்றி சொல்லக்கூடியதான் அத்தியாயம் ரெண்டு. அப்போ இந்த அத்தியாயம் ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்லுது, தண்டனைகள் பற்றி சொல்லுது. இப்போ இந்த அத்தியாயம் ரெண்டுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிறையில் தனித்து அடைத்து வைத்தல் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்கு, எக்ஸ்பிளனேஷன் இருக்கு. இது சொல்லக்கூடிய செக்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்று. அப்போ இந்த பதினொன்றை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் வந்து மேக் பண்ணலாம். எப்படி வேணால் கொஸ்டின் கேட்கலாம். ஆனால் அந்த கண்டென்ட்ல இருந்து மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் கேட்பாங்களே தவிர வேற எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி நம்ம குறுக்கு விசாரணை அப்படிங்கிற மாதிரி பண்ணுவோம். நமக்கு தெரியும், ஒரு கேஸ் இருக்குது அப்படின்னா அந்த கேஸில் ஒரு ஆணையோ பெண்ணையோ வந்து என்கொயரி பண்ணுறோம் அப்படின்னா குறுக்க மறுக்க வந்து கொஸ்டின் கேட்போம். அதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாதி உண்மை வந்து நமக்கு வந்து வெளியே வந்துடும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இந்த எக்ஸாமையுமே வந்து ஹேண்டில் பண்ணணும். கொஸ்டின் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று டைரெக்டாக கேட்பாங்க, அத்தியாயம் வச்சு கேட்பாங்க, செக்ஷன் வச்சு கேட்பாங்க, அந்த செக்ஷன் சொல்லக்கூடிய எக்ஸ்பிளைன் வச்சு கேட்பாங்க, தண்டனைகள் வச்சு கேட்பாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக கேட்பாங்க. இது ஒரு பேட்டர்னு. ரெண்டாவது பேட்டர்ன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்டெரக்டாக வந்து கேட்பாங்க. இன்டெரக்ட்னா எப்படி? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிட்ட குற்றங்களுக்கு முந்தைய தண்டனை தண்டனைக்கு பின்பு அதிகரிக்கப்பட்ட தண்டனை, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைரக்டாக வந்து கேட்கறது. இதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அத்தியாயம் ரெண்டில் செக்ஷன் பதிமூணில் எந்த மாதிரி வந்து எக்ஸ்பிளைன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. அப்போ உங்களுக்கு அத்தியாயம் தெரியணும், செக்ஷன் தெரியணும், அந்த செக்ஷனில் இருக்கக்கூடிய எக்ஸ்பிளனேஷன் வந்து தெரியணும். அப்போனா தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் வந்து எடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி ஏருக்கு மாறாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் கேட்பாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது டைப்பு. மூணாவது டைப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அவதூறு வழக்கு, அவதூறு வழக்குக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன தண்டனை அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கலாம். இப்போ கொலைக்கான முயற்சி, அதுக்கு வந்து என்ன தண்டனை அப்படிங்கிற மாதிரி வந்து டைரெக்டாகவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி படித்தா மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். பிஎன்எஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆணோ பெண்ணோ தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த தப்புக்கான தண்டனை பற்றி சொல்லக்கூடியதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஎன்எஸ். இது வந்து ரொம்ப ஈஸி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஎன்எஸ்ல வந்து இருபது அத்தியாயம் வந்து அவைலபிளாக இருக்குது. முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு பிரிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இந்த முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு பிரிவுகளுமே நமக்கு வந்து முக்கியம் கிடையாது. நமக்கு டே டு டே லைஃப்பில் ஒரு ஸ்டேஷன் இருக்குது அப்படின்னா அந்த ஸ்டேஷனில் ரிஜிஸ்டர் ஆகக்கூடிய கேஸ் சம்மந்தப்பட்ட செக்ஷன் மட்டும் நமக்கு வந்து போதுமானதாக மட்டும் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில கேஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரிட்டிக்கலாக இருக்கும். அந்த கிரிட்டிக்கலான கேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மேலே உள்ள அதிகாரிகிட்ட தான் வந்து கேட்டு ஒரு செஷன் கேட்டு நம்ம வந்து ஃபைல் பண்ணுவோம். ஸோ அதுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஸோ ஒரு ஸ்டேஷன் இருக்குது அப்படின்னா டைரெக்டாக போன உடனே வந்து எஃப்ஐஆர் போட மாட்டாங்க. அதுக்கு உண்டான சிஎஸ்ஆர் ஃபைல் பண்ணி அதுக்கப்புறமா என்னெல்லாம் நடந்துச்சு, அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாமே ரியலைஸ் பண்ணிட்டு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஐஆர் வந்து ஃபைல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு உண்டான செக்ஷன் என்னவோ அதை மட்டும் நம்ம வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அத்தியாயம் ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னுரை பற்றி சொல்லுது. அத்தியாயம் ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பனிஷ்மெண்ட் தண்டனை பற்றி சொல்லுது. அத்தியாயம் மூணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொது விலக்குகள் ஜென்ரல் எக்ஸ்பெக்டேஷன் பற்றி சொல்லுது. அத்தியாயம் நாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடந்தை உடந்தையா இருந்தல் பற்றி, அதாவது ஒரு குற்றத்துக்கு உடந்தையா இருத்தல் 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 பற்றி சொல்லக்கூடியதான் அத்தியாயம் நாலு. ஸோ அத்தியாயம் ஐந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வன்புணர்ச்சி பற்றி. ஸோ இந்த வன்புணர்ச்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், மிக மிக முக்கியமான ஒரு சாப்டர். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வன்புணர்ச்சிலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்சிமம் வந்து டௌரி டெத்து, அதே மாதிரி கணவன் கொடுமை, கணவர் வீட்டில் இருக்கக்கூடிய மாமன் மாமியார் கொடுமை, இந்த மாதிரி எல்லாமே வந்து வந்துடும். ஓகேவா? ஸோ இது வந்து அத்தியாயம் நாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம, அதாவது அத்தியாயம் ஐந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அத்தியாயம் ஆறு. அத்தியாயம் ஆறில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனித உடலை பாதிக்கும் குற்றங்கள் பற்றி, உயிரை பாதிக்கும் குற்றங்கள் பற்றி. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மர்டர், கொலை குற்றம், கொலைக்கான முயற்சி, அடிதடி, இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அத்தியாயம் ஆறில் வந்து வந்துடும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான ஒரு சாப்டராக வந்து இருக்கு. அத்தியாயம் ஏழு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசுக்கு எதிரான குற்றங்கள். இப்போ அரசுக்கு எதிரான குற்றங்கள்லாம் என்ன? நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம். தமிழ்நாடு அரசுக்கு எதிராக வந்து ஏதாவது ஒரு டிஃபார்மேஷன் வந்து பண்ணுறோம் அப்படின்னா அதை பற்றி சொல்லக்கூடியதான் இந்த அத்தியாயம் ஏழு. இதையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அத்தியாயம் எட்டு. அத்தியாயம் எட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தரைப்படை, கடற்படை, வான்படை சம்பந்தமான குற்றங்கள். So offence relation of army, navy, air force. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து நடக்காது, ஜஸ்ட் நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறணும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அத்தியாயம் ஒம்பது. இந்த அத்தியாயம் ஒம்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் சம்பந்தமான குற்றங்கள். ஸோ எலெக்ஷன் வரும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாப்டர் வந்து நமக்கு வந்து கை கொடுக்கும். அதனால இந்த தேர்தல் சம்பந்தமான குற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அத்தியாயம் பத்து. இந்த அத்தியாயம் பத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாணயம், வங்கி, பணமுறி, அதே மாதிரி அரசு முத்திரைகள் முத்திரைகள் சம்பந்தமான குற்றங்கள். இப்போ நாணயம், பேங்க்ல வந்து சீட்டிங் பண்ணுறது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான டாக்குமெண்ட்டை வந்து ஃபேக்காக வந்து கிரியேட் பண்ணுறது, அதை பற்றி பார்த்தீங்க அப்படின்னா அத்தியாயம் பத்தில் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அத்தியாயம் பத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே வந்து நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஓவரால் இந்தியா ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேக்காக வந்து கரன்சி ப்ரிப்பரேஷன் பண்ணுறது, ஃபேக்காக டாக்குமெண்ட்டை வந்து கிரியேட் பண்ணுறது, இந்த மாதிரி நடக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அத்தியாயம் பதிமூணு பதினொன்று. அத்தியாயம் பதினொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொது அமைதிக்கு விரோதமான குற்றங்கள். ஸோ பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய குற்றங்கள். இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டே டு டே லைஃப்பில் வந்து ஏதாவது ஒரு இஷ்யூ வருது அப்படின்னா அந்த இடத்த பற்றி நம்ம வந்து நிறையா இது பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால அத்தியாயம் பதினொன்றுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு முக்கியமானது. அத்தியாயம் பன்னெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொது ஊழியர்களால் செய்யப்படும் அல்லது அவர்கள் சம்பந்தப்பட்ட குற்றங்கள். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, கவர்மெண்ட் அஃபீஷியல், இதே மாதிரி கலெக்டரேட்டில் வந்து யாராவது ஒருத்தவங்க வந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, தாசில்தார் ஆஃபீஸில் வந்து யாராவது வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அது இல்லைனா கூட வேற ஏதாவது ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து யாராவது வேலை பார்க்காங்க அப்படின்னா அவங்க ஏதாவது ஒரு அஃபென்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணணும், அதுக்கான பனிஷ்மெண்ட் என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடியதான் சாப்டர் பன்னெண்டு. ஓகேவா? இதையுமே வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அத்தியாயம் பதிமூணு. அத்தியாயம் பதிமூணுல வந்து பொது ஊழியர்களின் சட்டப்பூர்வமான அதிகாரத்தை அவமதித்தல் பற்றி. ஸோ பொது ஊழியர்னா யாரு? இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க தான் பொது ஊழியர். நீங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரே கிரேடு டூ பிசியாக இருக்கலாம், கிரேடு ஒன் பிசியாக இருக்கலாம், ஹெட் கான்ஸ்டபிளாக இருக்கலாம். இதே மாதிரி வேற ஏதாவது ஒரு வேற கவர்மெண்ட் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கோ அதை வந்து ஃபாலோ பண்ணுறது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அத்தியாயம் பதினாலு, பொய் சாட்சியமும் பொது நீதிக்கு விரோதமான குற்றங்கள் பற்றியும். இப்போ நிறைய கேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாட்சி இருக்கு அப்படின்னா அந்த சாட்சி வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஆமா இவன் தான் பண்ணனா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அடுத்த ஒரு சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இல்லை இவன் வந்து பண்ணல அப்படிம்பாங்க. ஸோ மாற்றி மாற்றி பேசுவாங்க. ஸோ இதுக்கு என்ன ஒரு பனிஷ்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடியதான் அத்தியாயம் பதினாலு. அத்தியாயம் பதினைந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிக மிக முக்கியமானது. பொதுமக்களின் சுகாதாரம், பாதுகாப்பு வசதி, பண்பு நலம் மற்றும் ஒழுக்கம் இவற்றை பாதிக்கின்ற குற்றங்கள். ஸோ இப்போ கொரோனா டைம்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருந்தாங்க. இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோரில் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது, தேவையில்லாமல் ஊர் சுற்றக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய ரூல்ஸ் போட்டிருந்தோம். ஸோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அத்தியாயம் பதினைந்துல வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பேண்டமிக் சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடியதான் அத்தியாயம் பதினைந்து. அதே மாதிரி அத்தியாயம் பதினாறு, மதம் சம்பந்தமான குற்றங்கள். மதம்னா என்ன? நம்ம தமிழ்நாடை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் இந்த மூணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்சிமம் இருக்குது. ஜாதிகள் வந்து பார்த்தீங்கன்னா பல வகையாக இருக்குது. ஸோ இந்த மதம் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் எல்லாமே வந்து கமிட் ஆயிரும். ஸோ இந்த மத சம்பந்தமான குற்றங்களை பற்றி சொல்லக்கூடியதான் அத்தியாயம் பதினாறு. ஓகேவா? அத்தியாயம் பதினேழு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொத்து சம்பந்தமான குற்றங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருட்டு பற்றி. ஸோ சொத்து சம்பந்தமான அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி. இப்போ ஒருத்தங்க பேரில் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கும், அதே ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொருத்தன் பேரில் வந்து இருக்கும். அது வந்து ஃபேக்காகவும் இருக்கும், ரியலாகவும் இருக்கும். ஸோ அதை பற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை பற்றி நம்ம படிக்க போகிறோம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டிலேயே வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அது எல்லாமே வந்து கிளாஸஸ் டைமில் வந்து நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி அத்தியாயம் பதினெட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆவணங்கள் மற்றும் சொத்து அடையாள குறிகள் சம்பந்தமான குற்றங்கள். ஸோ அஃபென்ஸ் ரிலேட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா document and to property marks. So டாக்குமெண்ட்னா என்ன? டாக்குமெண்ட்னா ஒரு பத்திரம், ப்ராப்பர்ட்டினா ஒரு இடம். ஸோ டாக்குமெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்காக வந்து ஒரு டாக்குமெண்ட்டை வந்து கிரியேட் பண்ணுறது. இப்போ நம்ம ஒரு லேண்ட் வச்சுருப்போம், அதே லேண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொருத்தன் பேரில் வந்து இருக்கும். ஸோ எப்படி ஒன்று ஃபேக்காக இருக்கும், இல்லைனா ரியலாக இருக்கும். ஸோ அதை பற்றி குற்றங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அத்தியாயம் பதினெட்டில் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து மேக்சிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அத்தியாயம் பத்தொம்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குற்றமூர் மிரட்டல், அதே மாதிரி தொந்தரவு செய்தல் பற்றி. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Criminal intimidation, insult and anonymous defamation. So ஒருத்தரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெட்டிடுவேன், குத்திடுவேன், நீ அங்கே வா அடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து மிரட்டுவாங்க. ஸோ அதுக்காக செக்ஷன் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அத்தியாயம் பத்தொம்போது. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமானது. அதே மாதிரி அவதூறு சொல்கிறது, இப்போ நம்மளை பற்றி ஏதாவது சம்மந்தமே இல்லாமல் சொல்லுவாங்க. இப்போ சினிமா ஃபீல்டெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நடிகை வந்து இப்படி சொல்லிட்டாங்க, இந்த நடிகை வந்து இப்படி சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ் வந்து இப்படி இருக்குது, இந்த பிஸ்னஸ் வந்து இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து மற்றவங்கள பற்றியே வந்து குறை சொல்லுவாங்க. ஸோ அப்போ உண்மைத்தன்மை இல்லாமல் சொன்னோம் அப்படின்னா அது வந்து அவதூறு. ஸோ அதுக்கான செக்ஷன் என்ன அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இதில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ செக்ஷன் இருபது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீக்கமும் காப்பும். இதை பற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிளாஸஸ் டைமில் வந்து பார்ப்போம். கிட்டத்தட்ட ஒரு இருபது அத்தியாயம் இருக்குது, முந்நூற்றி ஐம்பத்தெட்டு பிரிவுகள் இருக்குது. இந்த முந்நூற்றி ஐம்பத்தெட்டில் ஒரு சில சாப்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இன்டெப்த்தாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில சாப்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலோட்டமாக படிக்கிற மாதிரி இருக்கும். எதை எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம நல்லா பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமாண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். கமாண்ட் வந்து நான் ஆஃப் பண்ணி வச்சிருப்பேன். அதனால What's App Number இருக்குது. வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரீப்ளே வந்து கிடைக்கும். இந்த வீடியோ தொகுப்பை Department Quota எஸ்ஐ ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய காவல்துறை சொந்தங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.